இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நம்ம கண் இமைகளில் உள்ள முடி கம்மியாக இருக்கும், அடர்த்தியாக இருக்காது, நீளமாக இருக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க மஸ்காரா போட முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண் இமைகளில் உள்ள முடியை வளர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலோவேரா ஜெல் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா கலக்கும் போது கலர் மாறுறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு லைட் க்ரீன் கலரில் மாறுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது நல்லா கலக்குனதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி லைட் க்ரீன் கலரில் தான் இருக்கும். இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மஸ்காரா போடுற ப்ரஷ்ஷில் லைட்டாக எடுத்து நல்லா இல்லை அந்த ப்ரஷ்ஷில் ஃபுல்லாக படுற மாதிரி இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நிறையா ஆயிடுச்சு அப்படின்னா சைடில் நம்ம எப்போதுமே மஸ்காரா யூஸ் பண்ணும்போது இப்படி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த கண்ணில் உள்ள இமை முடியில் அப்ளை பண்ணுங்கள். மஸ்காரா போடுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து முகத்தை வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ தொடர்ந்து இதே மாதிரி ஒரு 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 மாதம் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடி வளரவும் ஆரம்பிக்கும், நல்லா அடர்த்தியாகவும் அழகாகவும் வளர ஆரம்பிக்கும். இப்போது நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற விளக்கெண்ணெயில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் இ ப்ரோட்டீன்ஸும் அதிகமாகவே இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்டி ஃபங்கலும் ஆன்டி பாக்டீரியலும் அதிகமாக இருக்குது. இது முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய சக்தியும் இதில் இருக்குது. அமினோ ஆசிட்ஸும் ப்ரோட்டீன்ஸும் அதிகமாக இருக்குது. முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய சக்தியும் இதில் அதிகமாக இருக்குது. நம்ம கண் இமைகளில் உள்ள முடிகளோட வேரை ரொம்ப வலிமைப்படுத்துது. ரெகுலராக தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிகிட்டே வர்றதுனால கண் இமைகளில் முடி நல்லா அடர்த்தியாக வளரும். உங்களுக்கு மஸ்காரா போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.